மத்தேயு பதினாறு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு. அப்பொழுது சீசர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், ஆ இந்த இடத்துல அந்த விரும்பினால் உள்ளதை சற்று சிந்திக்கணும். இது கம்பல்சரியான ஒரு வார்த்தை அல்ல. விரும்பினால் மட்டும், கண்டிப்பாக விசனமாக அல்ல. ஒருவன் ஆண்டவரை பின்பற்றி வர விரும்பினால், ஆமென். அப்ப தேவனுடைய பந்தியில கை போடுவதற்கு சீசனாக விரும்பினால், தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க விரும்பினால், தேவனுடைய அலங்காரத்தை அலங்காரம் பண்ணுவதற்கு விரும்பினால், மணவாட்டியாக அலங்காரிப்பதற்கு விரும்பினால், தாழ்மையை எடுப்பதற்கு விரும்பினால் விரும்பினால் பாருங்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய சீசர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். ரட்சிக்க விரும்புகிறான்னு இந்த இடத்துல சொல்றது வித்தியாசமாக நினைச்சிடப்படாது. அதாவது தன்னுடைய ஜீவனை ரட்சிப்புன்னா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற ரட்சிப்பு என்னதுன்னா உலக பிரகாரமான ஆசீர்வாதம். அவன் தன் தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறான், அதை இழந்து போவான். என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான். மனுஷன் உலகம் முழுவதையும் மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? உண்மைதான். உலகத்தில் பூரா சம்பாத்தியம் எல்லாம் சம்பாத்தியத்தின்று ஜீவனை நஷ்டப்படுத்தி விட்டால், நரகத்தை விட்டால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. தேவன் சம்ப ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவினால் மகிமை மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதர்களோடு வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவன் அவனுக்கு பலன் கொடுப்பார். ஆமே. மூணு நியாய தீர்ப்பை பற்றி நம்ம பார்க்குறோம். ஒன்று சிலுவையில் உண்டான நியாய தீர்ப்பு, ஒன்று இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற நியாய தீர்ப்பு, கடைசியில் முடிவு பரியந்தத்தில் வருகிற நியாய தீர்ப்பு.